பார்க்க போகும் தலைப்பு சிறுத்தையே வெளியே வா என்ற கவிதை. இக்கவிதை சொல்லும் செய்தி என்ன? பாரதிதாசனுடைய இந்த கவிதை வரிகளை நாம் மனதில் நோக்கும் பொழுது தமிழரின் உணர்வும் தமிழ் மொழி பற்றும் மக்களிடம் விதைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு அவருடைய மொழி பற்றை நம் மீது திணிக்கின்ற ஒரு கவிதையாக இது விளங்குகிறது. SNS இன்ஸ்டிடியூஷனில் டிடி designthinking என்பது 5 முக்கியமான பகுதிகளை உடையது. 1 எம்பத்தி, 2 define, 3 idea, 4 prototype and test, 5 evolve. இந்த ஐந்தும் சேர்ந்துதான் ஒரு பாடத்தை மாணவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறது. அவர்களுடைய பாடத்திலிருந்து அவர்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதே அவர்களுடைய சிந்தனையை வலுப்படுத்தும் விதமாக இந்த டிடி designthinking ஆனது அமைய வேண்டும் என்பதே SNS கல்லூரியின் பாடத்தின் நோக்கமாக அமைகிறது. மாணவர்களிடம் அது எவ்வளவு தூரம் கொண்டு சேர்க்கிறது என்பதை நாம் இப்போது பார்க்க போகிறோம்.
சிறுத்தையே வெளியே வா இந்த கவிதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளோட உரிமையை அனுபவிக்காம கூண்டுக்குள்ளேயே அடைஞ்சு இருந்துடக்கூடாது. அந்த கூண்டுல இருந்து வெளியே வந்து நம்மளோட உரிமையை நம்ம அனுபவிக்கணும். அதே மாதிரி நம்ம எல்லாரும் தாய்மொழி மேல பற்றோடு இருக்கணும். தாய்மொழி நம்மளோட அடையாளம். அந்த அடையாளத்தை எங்கேயுமே விட்டு கொடுத்துறாம நம்ம தாய்மொழி நம்ம அடையாளம்னு இருக்கணும்.
சிறுத்தையே வெளியே வா என்ற சிறுகதையின் மூலம் நான் என்ன கண்டுபிடிச்சேன், நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, வீட்டுக்குள்ளேயே அடங்கி இருக்கக்கூடாது. நிறைய சான்சஸ் நமக்கு கிடைக்கும். அதெல்லாம் நமக்கு கிடைக்காதோ, எங்கே வெற்றி பெற மாட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளேயே இருக்கக்கூடாது. வெளியே வந்து வெளி உலகத்தை கற்றுக்கிட்டு அதில் இருக்க சான்சஸ்லாம் நம்ம யூட்டிலைஸ் பண்ணி வாழ்க்கையில் சக்ஸஸ் அடையணும் அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. இது மூலமாக நான் தான் இதை கற்றுக்கிட்டேன். எப்படி கடலில் வந்து அலைகள் வந்துக்கிட்டே இருக்கோ, அந்த மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் நிறைய திறமைகள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியான வாய்ப்புகள் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதை நம்ம வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறதுல தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க சான்ஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
சிறுத்தையே வெளியே வான்ற கவிதையிலிருந்து நான் இதை தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இளைஞர்கள் வந்து அடிமைத்தனத்தில் இல்லாமல் சிறுத்தை மாதிரி சீறி வெளியே வரணும். அதுக்கு வெறுங்கையை வீசிட்டு வந்த கயவர்கள்லாம் நம்ம நாட்டை வந்து அவங்க நாடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதிலிருந்து நம்ம வெளில வரணும்னா விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்ம நாட்டை தமிழ் பற்றை வந்து காப்பாற்றணும்னா நம்ம வந்து நிறையா விழிப்புணர்வுகளோடு இருக்கணும். கோழைத்தனமாக இல்லாமல் தைரியமாக சிறுத்தை மாதிரி சீறி வெளியே வரணும்.
இந்த கவிதையில் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, பூட்டியிருக்க கதவை நம்ம உடச்சிட்டு வரணும். அதுவும் இல்லாமல் நம்ம சமுதாயமும் அதை உடச்சிட்டு வரணும். நம்ம தமிழும் நம்ம சமுதாயமும் நல்லா செழுமை அடையணும். அப்புறம் அதுவும் இல்லாமல் நம்ம இதெல்லாம் நடக்கிறது வந்து நம்மளோட கையில் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி இளைஞர்களோட கையிலும் தான் இருக்குது.
வந்துட்டு நம்ம வந்துட்டு கோழையாக இருக்காமல் சிறுத்தை மாதிரி வந்துட்டு முன்னேறணுன்ட்டு நம்ம எல்லாருமே நினைக்கணும். அது அப்புறம் ரெண்டாவது வந்து இளைஞர்கள் வந்துட்டு கோழையாக வந்துட்டு முன்னாடி இருக்காமல் எப்பயும் முன்னாடி முன்னோக்கி செயல்படணுன்ட்டு வந்துட்டு இருக்கணும் எல்லாருமே வந்து. அப்புறம்.
இதுதான் வந்துட்டு பாரதியார் வந்துட்டு கவிதை மூலியமா எப்படி.
பாரதியார் எழுதிய சிறுத்தையே வெளியே வா எனும் கவிதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நமக்கு வாலிபர்களுக்கு பொதுவாக இருக்க பயத்தை வந்துட்டு அதை நீக்கி நம்ம வந்துட்டு எந்த இடத்துலனாலும் ஒரு பிரச்சனை நடக்குது, இது வந்து தப்புன்னு நம்மளுக்கு தெரியுது, அந்த இடத்துல போய் தட்டி கேட்குற தைரியம் வந்து நம்மளுக்கு இருக்கணும். அப்படி அந்த தைரியம் வந்துட்டு இருக்கணும்னு பாரதியார் வந்து அவர் கவிதையை சொல்லியிருக்காரு. எப்படி ஒரு சிறுத்தை வந்துட்டு ஒரு இரையை பார்த்துச்சுன்னா எப்படி வெளியே வருது, கரெக்டாக வந்து அதை பிடிக்குது, அதே மாதிரி நம்ம தைரியத்தை வந்து நம்ம எப்பவுமே பிடிச்சிக்கணும். அப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு எப்படி சொல்கிறது, எதுனாலும் முன்னாடி வருவோம். எந்த சான்ஸையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இருக்கிற சான்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணி நம்ம எவ்வளோ மேலே வரணும்னு நினைக்கிறோமோ அவ்வளோ மேலே வரதுக்கு ட்ரை பண்ணணும். பாரதியார் கவிதையில இதுவும் சொல்லியிருக்காரு, எழுந்திரு விழித்திரு வென்றேறு. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் வென்றிருப்போம்.
வெளியே வா கவிதை மூலம் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, பூட்டி இருந்த கதவை சிறுத்தை மாதிரி உடைச்சிட்டு வெளியே வாங்க. உங்களை யார் யார் எலி மாதிரி நினச்சி பார்த்தாங்களோ அவங்க முன்னாடி புலி மாதிரி வாழ்ந்து காமிங்க. இந்த நாட்டில் பறவை போல் எல்லாரும் சிறந்து சுதந்திரமாக பறக்க வேண்டும். யாரும் யாருக்கும் அடிமை மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ வர வர காலத்துலலாம் நம்ம மாதிரி இளைஞர்கள் தான் இந்த நாட்டை சிறந்த நாடாக மாற்ற முடியும். பகலை இரவாக நினச்சி யாரும் பயந்துட்டு உள்ளே உட்காராதீங்க. உங்கள் தைரியத்தை எல்லாத்துக்கும் வெளியே கொண்டு வந்து நீங்கள் யாருன்னு தைரியமாக காமிங்க. நமக்கு முக்கியமாக இப்போ மொழி பற்றும் தேசப்பற்றும் இருக்க வேண்டும். கடல் அலை எப்படி அலைந்து கொண்டே இருக்குதோ அதே மாதிரி நம்மளும் நம்ம வாழ்க்கையில் செயல்பட்டு கொண்டே இருக்கணும். மொழி தான் நம்ம எப்பவுமே உயர்த்தும். அதை மட்டும் விட்டுறாதீங்க. திறமையை நம்ம தான் வெளியே கொண்டு வரணும். நம்ம தான் இந்த நாட்டை நல்லபடியாக மாற்ற முடியும்.
சிறுத்தையே வெளியே வா கவிதை ஒரு விதமான சிந்தனைகளை உங்களிடம் தூண்டியிருப்பதை அறிய முடிகிறது. ஒவ்வொரு நிமிடமும் சில செய்திகளும் சில சொற்களும் நம் மனதில் தைத்துக் கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில் சிறுத்தையே வெளியே வா கவிதை உங்களிடம் ஒரு கிரியேட்டிவ் திங்கிங்கையும் அந்த சிந்தனையின் மூலமாக நாம் எதையெல்லாம் வெளிப்படுத்துகிறோம் என்பதையும் ஏற்படுத்துகிறது என்பதை என்னால் அறிய முடிகிறது. ஒவ்வொரு நிலையும் நம்மளுடைய புரிதல் தன்மையும் நம்மளுடைய மன நோக்கும் மனப்பான்மைகளும் இணைந்துதான் ஒரு designthinking உருவாகிறது என்பதை நாம் அறிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.